Vikravandi இடைத்தேர்தல் நடக்குது. மூணு பேர் நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி, பாமக, டிஎம்கே நிற்கிறாங்க. யாருன்னா ஜெயிப்பாங்க?
சீமான் தான் ஜெயிப்பார்.
சீமான் ஜெயிப்பாங்களா?
ஜெயிப்பார், கண்டிப்பாக ஜெயிப்பார்.
கண்டிப்பாக ஜெயிப்பா ஜெயிப்பாரா? நான் விக்கிரவாண்டி தொகுதியில் யாருன்னா ஜெயிப்பா?
ஏங்க, விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து
நாம் தமிழர் கட்சி.
நான் ஒரு இவர் தான் ஜெயிப்பாருங்க, புரியுதுங்களா?
இதுதானா?
வேறு யாரும் கிடையாது.
சீமான் தான் ஜெயிப்பாருன்றீங்களா?
சீமான் தான் ஜெயிப்பார். அம்மா டாக்டர் அம்மா ஜெயிப்பாங்க.
நன்றிண்ணே.
ஆமாம்.
விக்கிரவாண்டி தொகுதியில் இப்போ இடைத்தேர்தல் இருந்ததுனால இப்போ வந்து டிஎம்கே இருக்குது, ஏடிஎம்கே வந்து போட்டியிடுறதுனால ஏடிஎம்கே வாக்கு எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போடுறதா இருக்காங்க. அதனால் அதிகமான வாய்ப்பு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்குது.
வெற்றி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி தான் இருக்குன்றீங்களா?
கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்குது.
இந்த தடவை வந்து இளைஞர்களை வாக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பெருவாரியான வாக்கு வந்து வாங்கும்னு நினைக்கிறேன். பெ பெரியவர்கள் வாக்கு வந்து இந்த தடவை வந்து அதிமுக நிற்காதனால நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கண்டிப்பாக அந்த தடவை விழும்.
ஆனால் இந்த இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டியில் யார் வெல்லுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி தாங்க வெல்லும். ஏன்னா இப்போ ஆளுங்கட்சியோட நடக்கிற பிரச்சனைலாம் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இந்த கள்ளச்சாராயண பிரச்சனை, இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனை, இதெல்லாம் வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து சரியாக இல்லை. அதனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் ரொம்ப ஓட்டு போடணும்னு நிறையா இதில் இருக்கோம் நாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்கேலும் நிறைய பேர் நிற்கலை. அதனால் வந்து.
ஏடிஎம்கே நிற்கலை, களத்தில் இல்லை. இவங்களுடைய பணபலம், ஆள் பலம், அதிகார பலத்தினால அவங்க நிற்க மறுத்துட்டாங்க. அப்புறம் சீமான் அண்ணன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த டைம் அவரை வந்து உதவி கோரியிருக்காரு, உங்களுடைய வாக்குகளை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதனால் வந்து நூற்றுக்கு நூறு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குங்க.